அறிவோம் அனைத்தும் எளிய முறையில் இனிய தமிழில். சிகர்ஜி இது சமணர்களோட புனித தலம். வாழ்நாள்ல ஒரு முறையாவது இங்க போயிட்டு வந்துடணும்னு விரும்புற சமணர்கள் பலர். ஜார்க்கண்ட் மாநிலத்தோட தலைநகரான ராஞ்சியில இருந்து ஏறக்குறைய இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான மலை இது. இந்த மலையில தான் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களும் தவம் இருந்து முக்தி அடைஞ்சதா நம்பப்படுது. அத்தனை தீர்த்தங்கரர்களோட பாதங்களும் இங்க சிலையா வைக்கப்பட்டு வழிபடப்படுது. இந்த மலையில ஏறி எல்லா பாதங்களையும் பார்த்து வழிபட்டுட்டு திரும்பி வர்றது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இதுல நாம கடக்க வேண்டிய தூரம் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர். மிகச் சில இடங்கள்ல சமதளமா இருக்கும், பல இடங்கள்ல படிக்கட்டு இருக்கு, இன்னும் பல இடங்கள்ல சாய்வான பாதையும் அமைக்கப்பட்டிருக்கு. பொதுவா அதிகாலையில இரண்டு மணிக்கு மேலே ஏறுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி எல்லா கோயில்களையும் பார்த்துட்டு மாலை நேரத்துல இருட்டுறதுக்குள்ள திரும்பி வர முடியும். வழியில சில சின்ன சின்ன கடைகள்ல தண்ணீர் பாட்டில், பிஸ்கெட், சிறிய ஃபேண்டா பாட்டில் இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் மட்டும்தான் கிடைக்கும். அதனால லஞ்ச் பேக்கெட் எடுத்துட்டு போயிடுறாங்க. அதிக எடை இல்லாத ஒரு பேகு, அதுல தண்ணி பாட்டில் மற்றும் லஞ்ச் பாக்கெட், கையில ஒரு கொம்பு கீழேயே வாங்கி எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த கொம்பு இல்லாம மலை மேலையும் அந்த ஸ்லோப்பான பாதையிலையும் நடக்கிறது ரொம்பவே கஷ்டம். உடல் ஆரோக்கியமானவர்களாலையும் தொடர்ந்து நடந்தும் மலை ஏறியும் பழக்கம் இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த மலையில முழுசா ஏறி இறங்க முடியும். உடல் ஆரோக்கியமா இல்லாதவங்களும் வயசானவங்களும் இந்த மலையில ஏறி வழிபடுறதுக்கும் ஒரு வழி இருக்கு. அதை டோலின்னு சொல்றாங்க. ஒரு மரச்சேரோட ரெண்டு பக்கத்துலயும் கொம்பு வச்சு கட்டி அதை ரெண்டு சைட்லையும் ரெண்டு ரெண்டு பேரா மொத்தம் நாலு பேர் சேர்ந்து தூக்கிட்டு போறாங்க. இந்த டோலியில போறதுக்கு ஏறக்குறைய ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் வசூலிக்கிறாங்க. இதுல ஏறி போறவங்களோட எடைக்கு ஏத்த மாதிரி பணம் வசூலிக்கப்படுது. இந்த ஜார்க்கண்ட் மாநிலம் கொஞ்சம் வறுமையான மாநிலம் அப்படிங்கிறதால இந்த தொழிலுக்கு நிறைய பேர் வராங்க. இது மட்டும் இல்லாம பைக் ஓட்டுறவங்களும் இங்க இருக்காங்க. இவங்க கொஞ்சம் குறைவா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு வாங்குறாங்க. இவங்க படிகள்லையும் சாய்வான தளத்துலையும் வேகமா வண்டியை ஓட்டிட்டு வர்றதால இவங்க பின்னாடி உட்கார்ந்துட்டு வர்றது அவ்வளவு பாதுகாப்பானதா இல்லை. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு எந்த விதமான ரெஜிஸ்ட்ரேஷனும் இல்லை அப்படிங்கிறதால மலைப்பகுதியில பைக்ல இவங்க கூட போறது கொஞ்சம் ஆபத்தானது தான்.
தமிழ்நாட்டில் இருந்து போகிறவங்களுக்கு இந்த மலையில இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே தமிழ்நாடு ஜெயின் பவன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இங்கு சிறப்பான தங்கும் வசதி, தேவைப்பட்ட உணவு எல்லாமே கிடைக்கும். இவங்களே அந்த டோலிக்காரங்களையும் வர வச்சு பேசியும் விடுறாங்க. அதனால நாமும் பாதுகாப்பாகவே பயணம் போய்விட்டு வரலாம். கீழே இருந்து ஒன்பது கிலோமீட்டர் ஏறினதுக்கு அப்புறம் பார்ஸ்வநாத் டெம்பிள் இருக்கு. பக்கத்துலேயே ஜல் மந்திர்னு ஒரு இடம் இருக்கு. இந்த இடங்கள்ல கொஞ்ச நேரம் தங்கி ஓய்வு எடுத்துட்டு மேலே பயணிக்கலாம். அதுக்கான வசதிகள் இந்த இடங்கள்ல இருக்கு. இங்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கடுமையான கோடை காலத்துல இங்கே பயணம் செய்யறத தவிர்க்கலாம். தனியா போறது பாதுகாப்பு இல்லை. ஒரு கூட்டமா குறைஞ்சபட்சம் பத்து பேர் சேர்ந்து போறது நல்லது. அதுலயும் தனியா பின் தங்கிடாமலோ முன்னாடி வேகமா போயிடாமலோ ஒன்னாவே நடக்கிறது நல்லது. அதிகமா நடந்தோ மலையிலையோ ஏறி பழக்கம் இல்லாதவங்க ஆரோக்கியமா இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடென்ஸ்ல இருபத்தொன்பது கிலோமீட்டர் தானே நம்ம நடந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறதும் தவறு. முடியலன்னா பாதி வழியில கூட டோலியிலேயோ இல்லை பைக்லேயோ ஏறிக்கலாம். ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். கொஞ்சம் கஷ்டமான பயணம்தான், ஆனால் வெற்றிகரமாக மேலே ஏறிட்டு வந்தப்புறம் நமக்கே ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். அதையும் தாண்டி ஒரு மன அமைதியும் ஒரு விதமான ஆறுதலும் மனசாந்தியும் கிடைக்கும் என்பது நிஜம். நாங்கள் ஒரு அறுபது பேர் சேர்ந்து குழுவினராக இங்கே போனோம். ஜார்க்கண்ட் மாநிலத்தோட தலைநகரான ராஞ்சி வரைக்கும் விமான டிக்கெட், ராஞ்சியில இருந்து பயணம் செய்கிற பஸ், தங்குமிடம், உணவு எல்லாமே சிறப்பாக அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போனது டூர் கிங்ஸ் பொன்னூர் விஜயன் அவர்கள்தான். இந்த பயணத்தை சாத்தியமாக்கியதும் அவரோட முயற்சி தான். அவரோட தொலைபேசி எண்ணும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்களுக்காக. Nine six triple zero five double eight zero three. அன்பு, அகிம்சை, கொல்லாமை என்றென்றும் நிலைக்கட்டும். நன்றி, வணக்கம்.